இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே நாம் தியானித்த பொழுது அவர்கள் வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட்டார்கள். பரிசுத்த பந்தியிலே பரிசுத்த திருவிருந்து ஆராதனையிலே கலந்து கொண்டு தேவனோடு கூட ஐக்கியம் கொள்ளுகிற அந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார்கள். அதோடு கூட காண்கிற எல்லா சகோதரனோடும் அன்பாயிருக்கின்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுவார்கள் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் பதினா பதினெட்டாவதாக செபம் பண்ணுவதிலே உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அப்படி சொல்லுகிறது. ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் செபிப்பதிலே உறுதியாய் காணப்பட்டார்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கிற அனுபவத்தை அவர்கள் பலமாய் பெற்றுக்கொண்டார்கள். ஆவியினாலே ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்பட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் அப்போஸ்தலர்களுக்காக அப்போஸ்தலர்களை ஆண்டவர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தும்படியாக செபத்திலே உறுதியாய் காணப்பட்டார்கள். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர்களால் ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். ஜனங்களுக்குள்ளே ஒரு பயம் உண்டாயிற்று, அவர்கள் கர்த்தரிடமாய் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்பதை நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ஒன்றை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் ஜெபித்த பொழுது தேவ ஆவியானவர் அவர்களை பலப்படுத்தினார். தேவ வல்லமை அவர்கள் மத்தியிலே கடந்து வந்தது. ஆண்டவர் அந்த இடத்தை அசைய பண்ணினார். அப்படி என்றால் அந்த பகுதியில் உள்ள ஆத்துமாக்களை ஆண்டவர் சந்தித்தார், ஆண்டவர் அசைய பண்ணினார், ஆண்டவர் பலத்த கிரியைகளை நடப்பித்தார் என்பதை நாம் இந்த வார்த்தையின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, பிலிப்பியர் நான்கு ஆறின் படி ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்தினார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். எனவேதான் தானியேல் தனக்குண்டான நெருக்கத்தின் மத்தியிலும் அதை மற்றவரிடத்தில் சொல்லாதபடிக்கு அவன் தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை தேவனை நோக்கி ஜெபித்தான். அவன் ஜெயிக்கிறவனாக காணப்பட்டான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆள் ஆட்கொள்ளப்பட்டு காணப்படுவீர்கள் என்றால், உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஊழியர்களுக்காக, சபை ஊழியர்களுக்காக, ஆலய பணிவிடைக்காரர்களுக்காக, இன்னும் குருவானவர்களுக்காக, போதகர்களுக்காக, மேய்ப்பர்களுக்காக, அப்போஸ்தலர்களுக்காக, தீர்க்கதரிசிகளுக்காக, இவாஞ்சலிஸ்டுகளுக்காக ஆண்டவரே பயன்படுத்தும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடக்கிற ஒரு நபராக நீங்கள் காணப்படுவீர்கள். செபிக்கின்ற நேரத்தை நீங்கள் அதிகரிக்கிற ஒரு நபராக காணப்படுவீர்கள். அது மாத்திரமல்ல, உலக காரியத்தை நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளும் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தேவனுக்கு தெரியப்படுத்துவீர்கள் என்பதாக கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கின்ற அனுபவம், வேதத்தை வாசித்து தியானிக்கின்ற அனுபவம், அது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துகின்ற அனுபவம் நிறைந்தவர்களாய் காணப்பட்டால் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இல்லை என்றால் you have to receive the spirit of God. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்பும் என்று சொல்லி எப்படி பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருந்தார்களோ அப்படியே நீங்களும் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய வல்லமையினாலே உங்களை நிரப்புகிறார், தம்முடைய அபிஷேகத்தினாலே உங்களை நிரப்புகிறார். நீங்கள் ஜெபிக்கிற ஒரு மனிதனாய், வேதத்தை வாசித்து தியானிக்கிற ஒரு மனிதனாய், இயேசு கிறிஸ்துவுக்காக பலத்த சாட்சியாய் வாழுகிற ஒரு மனிதனாய், மனுஷியாய் காணப்படுவீர்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? சற்று நம்மை நாமே வேதத்தோடு கூட நாம் நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று சொல்லி நம்மை நாமே நிதானித்து அறிந்து கர்த்தரிடமாய் நம்மை திருப்பிக் கொள்ளுவோம். பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்போம். அவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் ஒரு ஜெப வீரனாக, ஜெப வீராங்கனையாக, ஒருவேளை இங்கிலாந்து தேசத்திலே எப்படி ஜான் நாக்ஸை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தினாரோ அப்படி ஒரு ஜெபிக்கிற ஒரு மனிதனாக கர்த்தர் உங்களை மாற்றி விடுவார். உங்களை காண்பவர் உங்களிலே இயேசுவை பார்ப்பார்கள். நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள், பரலோகம் சந்தோஷப்படும், ஆவியானவரும் சந்தோஷப்படுகிறவராகவே இருப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுக்கும்படியாய் நம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமீன், ஆமீன்.